அன்பானவர்களே, இப்னு தைமியாவுடைய கருத்து இறைவனுக்கு உருவம் உண்டுங்கிறது தான் அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த கிதாபில் அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற நம்ம கேட்டுக்கிறோம் அப்படிங்கிறத நான் நினைவுபடுத்துறேன். அதே போல சூரத்து அப்படிங்கிறதுக்கு அப்படிதான் நேரடி அர்த்தம் வச்சாங்க அப்படின்னாங்க. சூரத்துன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் வச்சுட்டு அதுக்கு விளக்கம் என்னன்னு தான் சொல்லுவோம். அதைத்தான் அவங்களும் செய்யறாங்கல்ல, இது என்னமோ நம்ம மட்டும் செஞ்சா பரவாயில்ல. இப்ப உதாரணத்துக்கு கில்தா எதேஹி யமீனுன், இறைவனுடைய இரண்டு கைகளும் யமீன், வலதுண்ட அர்த்தம் வச்சு போட்டு தானே வலதுண்டா பரக்கத்து அப்படிதான் விளக்கம் வச்சாங்க. எமீன் சொல்லும் பொழுதே அவனுடைய இரண்டு கைகளும் எமீனுன் பரக்கத்து அப்படி அர்த்தம் வச்சாங்க. எமீன் வலதுன்னு சொல்லி இந்த இடத்துல வலதுண்டா பரக்கத்து, அந்த மாதிரி தான் நம்மளும் அர்த்தம் வச்சோம். அப்ப இறைவன் அங்க வருவான் அப்படின்னு சொன்னாக்கா அவனுடைய பண்புன்னு சொன்னோம். பண்பு வந்து தனியா பார்க்க முடியுமா? சில விஷயங்களை பண்பை கூட காட்டுதல் பார்த்தங்கிற மீனிங்ல நம்ம யூஸ் பண்றோம். அது எல்லா லாங்குவேஜிலும் உண்டு. அவன் குணத்தை காட்டிட்டு போயிட்டாங்கிறோம். குணம் என்ன தனியா வந்து நிற்கும் பார்க்க? இது அவனுடைய பண்பை தான் பேசுறோம். அவன் காட்டி விட்டு போனான், அவன் குண அவன் குணத்தை பாத்தியா நம்ம சொல்லுவோமா இல்லையா? அவன் குணத்தை பாத்தியாப்பா அப்படி சொல்றோமா இல்லையா? எங்க முரண் வந்திருக்கு? சூரத்துக்கு உள்ளதுக்கு அர்த்தம் வச்சு இந்த இடத்தில் இது அதுதான் இறைவனுக்கு பொருத்தம், இல்லையானா இறைவனுடைய மாண்புக்கு அது களங்கத்தை விளைவிக்கும் அப்படின்னு தான் சொன்னோம். அதே போல சாக்கு நேரடி அர்த்தம் வைக்கணும் தானே நாங்க. நேரடி அர்த்தம் தான் கடுமைங்கிறது. அது அரபி டிக்ஷனரி நீங்க பார்க்கலாம். காலுன்னு அர்த்தம் வைக்கிற மாதிரி கடுமைங்கிற அர்த்தமும் இருக்குது. காலுன்னு அர்த்தம் வச்சா அது பிரச்சனை உண்டாக்குது. யௌம யுக்ஷபு அன் சாக்குன்னு வரும்பொழுது இறைவன் தன்னுடைய ஆடையை கழட்டி காண்பித்தான். அப்ப அல்லாஹ் உருவம் இருக்கு, அல்லாஹ் ட்ரெஸ் போடணும். இன்னைக்கு மாற்று மத கலாச்சாரத்தில எல்லாம் விக்கிரக வழிபாடுல எல்லாம் ட்ரெஸ் உடுத்துறாங்க, அதுக்கு தனி நிகழ்ச்சி நடத்துறாங்க. இப்ப அந்த மாதிரி இது வருது. இல்ல இது சிலையில செய்யறாங்க, நாங்க அப்படி செய்யலையே, கற்பனையில சிலை. அப்ப அல்லாஹ் தஆலா ஆடை உடுத்திருப்பான்னு கற்பனையில ஒரு விக்கிரகத்தை உண்டாக்கிட்டோம். அப்ப இவ்வளவு சிக்கல் வருதுல, ஏன் நீங்க வலுக்கட்டமா காலு தான் அர்த்தம் வைக்கிறேங்கிறீங்க? சாக்குக்கு சித்தங்கிற அர்த்தம் இருக்கத்தானே செய்யுது. அது இறைவனுக்கு பொருத்தமா இருக்குதா? இன்னல்லா ஷதீதுல் இகாப், இறைவன் கடுமையா தண்டிப்பவன். இன்ன பத்துஷ ரப்பிக்க லஷதீத், இறைவனுடைய பிடி கடுமையானது. அப்ப இந்த வசனங்களுக்கெல்லாம் பொருத்தமான அர்த்தத்தை விட்டுவிட்டு இறைவனுடைய மாண்புக்கு சீர்குலைவை ஏற்படுத்த அர்த்தத்தை ஏங்க வலுக்கட்டாம திணிக்கிறீங்க? இறைவனுக்கு உருவம் உண்டுங்கிற ஒரு சித்தாந்தத்தை வகுத்து விட்டதுனால இதுதான் நம்முடைய கேள்வி. அதே போல இந்த அரிசி பிரச்சனை கேட்டாங்க, உங்க நிலைப்பாடு என்ன? ஏங்க ஒரு பொதுவா விவாதம் செய்ய நம்ம ஒப்பந்தம் போட உட்கார்ந்து இருக்கிறோம், கருத்து வேறுபாடு உள்ள விஷயத்தை தானங்க நம்ம விவாதிப்போம். இப்ப நாங்க போறோம், இறைவனுக்கு இறைவன் ஒருவன் அப்படின்னு நாங்க கொண்டு வந்தோம். பார்த்துவிட்டு சும்மா இருப்பாங்களா? நாங்க அங்க வந்து பேசிக்கிறோம் அங்கேயே சொல்ல மாட்டாங்க. ஏங்க விவாதம்டாலே கருத்து வேறுபாடு உள்ள விஷயத்துக்கு தான். நீங்களும் நானும் ஒப்புக்கொண்ட விஷயத்துக்கு ஏங்க வாதம்னு அங்கே சொல்லியிருக்க மாட்டாங்களா? இல்ல இதையும் அங்க வந்து நான் பாத்துக்கிறோம்னு சொல்லுவாங்களா?
அங்கேயே அவங்களுக்கு எங்க கருத்து மாற்று கருத்தா அல்ல உடன்பான கருத்தா, ஏன் அவங்க ஒப்பந்தம் கொண்டு வரல? இப்ப எங்களுடைய இது நிலைப்பாடு நம்ம சொன்னோம்ல, இறைவன் அரசியல் மட்டும் இல்லை என்று நம்ம நிலைப்பாடை சொன்னோம்ல, அவங்க நிலைப்பாடு அங்கேயே அவங்க கொண்டு வரல. ஒண்ணு மறுத்திருக்கணும், உங்க பிரச்சனை எங்க பிரச்சனை விட்டுருங்க, அது தேவையில்லைன்னு சொல்லியிருக்கணும். இல்ல அதுல கருத்து வேறுபாடு இருந்தா எங்க நிலைப்பாடு இது அவங்க சொல்லியிருக்கணும், அதையும் சொல்லல அவங்க. ஆனா நம்ம நிலைப்பாடு தெளிவுபடுத்திட்டோம். சரி, இப்ப அவங்க கேட்கறாங்கல்ல, எங்களுக்கு நீங்க எப்படின்னு சொன்னாதான் நாங்க புரிஞ்சு கொள்வோம். அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அரிசி சம்பந்தமா அப்படிங்கறத ஏற்கனவே மக்கள் மத்தியில் சொன்னதுதான், இது புதுசு கிடையாது. எதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோமோ அது சரியா இல்லையாங்கிற வாதிக்க தான் இங்க கூடியிருக்கிறோம். ஆளுக்கு நூத்தி ஐம்பதுக்கு பேருக்கு என்னன்னு சொல்றதுக்கு அல்ல. Tamil பேசும் முஸ்லிம்கள் அத்தனை பேரும் புரிந்து கொள்ளணும். வெளியுள்ள வெளியூர் உள்ள மக்கள் எல்லாம் இவர்கள் கூறுவது சத்தியமா அல்லது அவர்கள் கூறுவது சத்தியமா அப்படிங்கறத புரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான் பேச வந்திருக்கிறோம். அப்ப இது சத்தமா அவர்கள் இதுவரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கறத இப்ப நீங்க பாருங்க.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அல்லாஹ் அரிசியில் இறங்குறான்னு சொன்னா அரிசியில் இருக்கிறான்னு அர்த்தம். அதுக்கு வேற விதமான வியாக்கியானம் கொடுக்க கூடாது. நியாய தீர்ப்பு நாள் வரக்கூடிய இடத்துல மனுஷ மைதானத்துல நாமெல்லாம் நிற்கும் பொழுது அல்லாஹ் சொல்றான், யா ரப்புக, உனது இறைவன் வருவான். ஒரு மலக்கு சஃபன் சஃபா, மாணவர்கள் அணி அணியாக அணிவகுத்து பின்னாடி வர உன் இறைவன் வருவான் வருது. வருவான்னா வருவான் தான். நம்ம எல்லாம் நிற்போம், அல்லாஹ் வருவான். வருவான்னு அர்த்தம். அல்லாஹ் வருவான் என்றால் அவனுடைய ஆற்றல் வருவான் சொல்லக்கூடாது, அல்லாவே வருவான். அப்படிதான் நம்ம செய்ய வேண்டும் என்று நாம சொல்றோம். அந்த கொள்கையில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அல்லாஹ் அல்லாஹ் அமர்ந்திருக்கிறான், அமர்ந்திருக்கிறான்னு சொல்லணும். அல்லாஹ் பிடிக்கிறான்னா பிடிக்கிறான்னு சொல்லணும். அல்லாஹ் பார்க்கிறான்னா பார்க்கிறான்னு சொல்லணும். அவனுக்கு கண்ணு இருக்குன்னா கண்ணு இருக்குன்னு சொல்லணும். அதை மாற்றி வியாக்கியானம் கொடுக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கொள்கையாகவும் இருக்கிறது. இன்றைக்கு அந்த ஒரு Hadhees உக்கு மாத்திரம் அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லணும். வாய் மறந்தா அல்லாஹ் இறங்குறான்னு சொல்றதுக்கு, அந்த இறங்குறான் என்பதுல என்ன வருதுன்னு கேட்டா, ஒவ்வொரு இரவும் இறங்குகிறான், ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் இறங்குகிறான், ஒவ்வொரு இரவும் இறங்கி சுபு வரைக்கும் இறங்கிருக்கிறான்னு வருது. இப்ப நம்ம கேட்கிறோம், ஒவ்வொரு இரவும் இறங்குறான்ல, இரவுங்கிறது வந்து யாரை பொறுத்து இரவு? உங்களுக்கு இரவா இருக்கும்போது இன்னொரு பகுதிக்கு பகல், ஒரு பகுதிக்கு பகலா இருந்தா இன்னொரு பகுதிக்கு இரவு. இப்ப நம்ம இரவில் இறங்குறான்னு சொன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இரவு இருக்கா இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரமும் எங்கேயாவது இரவு வருமா இல்லையா? அப்ப அல்லாஹ் ஒவ்வொரு இரவு இறங்குறான்னு
இப்ப கீழே நம்ம அரிசியில இல்லைண்டா ஆகுத.
எதுக்கு அந்த இடத்துல வந்து மாற்றம்னு சொன்னா, அல்லாஹ் அரிசியில் இருக்கிறான் என்று அல்லாஹ் தெளிவா அறிவிக்கிறான். Quran ல என்ன சொல்றது? அல்லாஹ் அரிசியில இல்லைன்னு அர்த்தம் ஆயிடுச்சு. அல்லாஹ் அரிசியில இருக்கிறான்ன்றது Quran உடைய வசனம். அரிசியில இருக்கிறான் என்பதை அப்படியே அர்த்தம் இருப்பதை மறுக்காம தான் இதை நம்பணும். ஒவ்வொரு இரவும் இறங்குறான்னு சொன்னா இப்ப நமக்கு இப்ப இரவாகிறது, இப்ப அதான் இறங்கிட்டான். இரவு முடிஞ்சோட போய் அருள் அரிசிக்கு போயிடுவான்னு சொன்னா அரிசில இருக்கிறாங்கிறது மாற்றமாகல. ஆனா இரவு நமக்கு முடியும் போது வேற ஒருத்தன் இரவாகிட்டா மறுபடியும் இறங்குறா இருப்பான். அப்ப அல்ல இருக்கிற இடமே முதல் வானம் ஆயிடும். அல்ல ஒவ்வொரு ஒவ்வொரு இரவும் இறங்குறான்னு வச்சீங்கன்னா அல்ல இருக்கிற இடம் என்னவாயிரு? முதல் வானத்தில் இருக்கிறான் ஆயிரும். அப்ப அர் ரஹ்மான் அல் அர்சிஸ்தவான் அல்ல சொல்றான் Quran. அது என்ன பண்றது இப்ப? அல்ல அர்த்தம் இல்லைன்னு சொல்ல போறீங்களா? நாம நல்ல விளங்கணும் இந்த கொள்கையே. இந்த அல்லாஹ் வருவான், அல்லாஹ் படிப்பான், அல்லாஹ் பார்ப்பான், அதை மறுக்கிறோம் என்று சொல்லல. அதுதான் எங்க கொள்கை. எதனால இதை சொல்றோம் அப்படின்னா, அல்லாஹ் அரிசில் இருக்கிறான் என்று Quran இருக்கா இல்லையா? அதை மறுக்கிற மாதிரி ஒரு கருத்து வந்தாலும் ஏத்துக்கணுமா? அதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? இந்த ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் இறங்குறாங்கிறதுல இந்த வார்த்தையை அப்படியே நீங்க நேரடியா வழங்கினீர்களே ஆனால் அரிசில் அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை நீங்கள் மறுக்கிறீர்கள். அவனுடைய அர்த்த பத்தி வச்சிய குர்சியும் சமாவாசி வல்லம், அவனுடைய அரசு குர்சி வானம் பூமியெல்லாம் விட உயரக்கூடிய பிரம்மாண்டமானது அப்படிங்கிறான். அரசை சுமந்து கொண்டிருப்பதற்கு சில வானவர்கள் எல்லாம் நியமிச்சிருக்கிறான் அமலத்துவாருன்னு சொல்லி. அப்ப இவ்வளவு செட்டப்புகளோடு அல்லாஹ் இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? ஒவ்வொரு இரவும் இறங்குறான்னு சொல்லி இந்த பூமி கொண்டே இருப்பது இருக்கிறது, அது சுழன்று கொண்டே இருக்கிறது, இரவு பகல் மாறி மாறி வந்து இருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எல்லா நேரமும் இரவு இருக்கிறது. அந்த இரவில் பாவ மன்னிப்பு கேட்கிறவன் இருப்பான். நீ மனுஷன் இந்த இரவுல உள்ள பாவ மன்னிப்பு கேட்பதற்காக வேண்டி மறுபடியும் இறங்குறான்னு அர்த்தம் செய்வதா? அல்லது இந்த Quran உக்கு நம்ம மாற்றமா போயிடக்கூடாது, அதற்கு Hadhees ஐ மறுக்கக்கூடாது, ரெண்டையும் இணைக்கணும். இதை ஏற்று அதை மறுத்தாலும் தப்பு, அதை ஏற்று இதை மறுத்தாலும் தப்பு. அதனால நம்ம என்ன பண்றோம்? அரிசில் தான் அவன் இருக்கிறான். இறங்குறான் என்ன அர்த்தம்? இந்த இடத்துல மட்டும் இறங்குறான் என்ன அர்த்தம்? அவன் உன்னுடைய கோரிக்கையை பரிசீலிப்பதற்காக ஒரு சிறப்பு கவனத்தை தருகிறான். ஒவ்வொரு இரவும் பகல்ல நீ கேட்பதை விட ராத்திரியில தூங்குற நேரம் அதை நீ ஒதுக்கி கேட்க தயாரா இருந்தா உனக்காக நான் ஒதுக்கி தர தயாரா இருக்கிறேன். இதுதான் அந்த இடத்துல அர்த்தம். இறங்குறான்னு நம்ம என்ன கேட்டா, நாம இரவு நேரத்தை தியாகம் செய்து சுகத்தை தியாகம் செய்து விழித்திருந்து அவனை கேட்பதற்காக ஒதுக்கும் பொழுது அவன் என்ன பண்றான்? நீ என்ன ஒதுக்குறீங்க, நான் உனக்கு ஒதுக்குற நேரம் நீ தான்.
அன்பார்ந்த பெரியவர்களே, இப்ப அவங்களுடைய கொள்கை என்ன, வெளியில என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கண்டா உங்க கருத்து என்னங்கிறது வெளியில சொன்ன சரியா இல்லைங்க விவாதிக்க தான் இங்க வந்திருக்கோம். அப்போ வானத்துக்கு இறங்கி வர்றான் அப்படின்னா அவனே இறங்கி வரல. ஏன்னா அப்படி இறங்கி வந்துட்டா போகலன்னு அர்த்தம் வரும். அப்ப அரிசில இல்லைன்னு வந்துரும். அப்படின்டா அரிசில மட்டும் இருக்கிறான்னு தான் சொல்ல வர்றீங்க. இல்ல எல்லா இடத்துலயும் இருக்கிறான்டாக்கா இறங்கி வர்ற இடத்துல இருக்கிறான், அரிசில இருக்கிறான்னு சொல்லிருப்பீங்கல்ல நீங்க. அப்ப உங்களுடைய கருத்து என்ன? அரசு மட்டும் இருக்கிறாங்கிறது தான். அதனாலதான் நம்ம குறிச்சோம் அரசியல் மட்டும் இல்லைன்னு. அதுக்கு மாற்று கருத்து இருந்தா அதை சொல்றீங்களா? நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னா நீங்க சொன்ன தவறுங்கிறத நம்ம சொல்ல வர்றோம். எது எந்த கருத்து தவறு? இறங்கி வர்றாங்கிறதல்ல, இது நம்ம கருத்து. அரசர் மட்டும் இருக்கிறான்னு சொல்றாங்களே அது தவறுங்கிறோம். இப்ப பாருங்க, இப்ப இறைவனுக்கு உருவம் உண்டுன்னு சொன்னா எவ்வளவு கருத்து வேறுபாடு வரும்.